மிதுன ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட்? அப்போ நல்ல காரியங்களை நாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல காரியங்கள்ங்கிறது என்ன? திருமண வைபவங்கள், வீட்டில் இருக்கிற வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நல்ல சுபமான செலவுகள், சுப விரயங்கள் உறுதியாக உண்டு. அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, வேலையெல்லாம் வந்துருச்சு, அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்குமா, இல்லை நான் ஹைக்கிங்காக வேறு கம்பெனி மாறலாமான்னு கேட்கக்கூடிய நிறைய IT field பீப்புள்ஸ்லாம் இந்த காலகட்டத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரி, பொருளாதாரம் நல்லா இருக்குது, உறவு முறை நல்லா இருக்குது, சுபகாரியங்கள் செய்யலாம் நல்லா இருக்குது, வருமானங்கள் பெருகிருக்கு. மிதுன ராசியை பொறுத்த அளவில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஏற்றமிகு மாதம். வணக்கம் நேயர்களே, மிதுன ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது ஆகஸ்ட்? மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை திரும்ப திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார்? பகவான் புதன். அவர் எங்கே இருக்கார்? நியாயமாக கடகத்துலேயும் நல்ல வலுவான நிலையிலே. பொதுவாக புதன் வந்து அடிக்கடி மாறுறவர், இந்த மாதம் முடிய கடகத்தில் தான் இருக்க போகிறாரு. அது 29ஆம் மாறுறார். ஆக ஏறத்தாழ ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே பகவான் புதன் கடகத்தில் நல்லது. கடகம் என்பது புதனுடைய தாய் வீடு. ஏன்னா சந்திரனுடைய பையன்தான் புதன் அப்படிங்கிற ஒரு ஜோதிட கணிதம் இருக்கு. ஆகையினால கடகத்தில் போய் புதன் இருக்கிறது விசேஷம். மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதன் வந்து மிதுனத்துக்கு மட்டும் இல்லாமல் கன்னிக்கு அதிபதி. அப்போ மிதுனத்துக்கு 4ஆம் வீடு சுகாதிபதி பகவான் புதன். அப்போ சுகாதிபதினா 4 கூடியவர் வர்றதுனால இப்போ 4ஆம் வீடுங்கிறது வந்து கன்னியா போயிடுறதுனால இயல்பாக பகவான் புதன் அதில் அனுகூலத்தை கொடுப்பார். சரி, இப்போ மிதுனத்தில் யாரை வச்சுருக்காங்க? குருவும் சுக்கிரனும் வச்சுருக்காங்க. இப்போ குரு சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்கும்போது மிதுனங்கிறது கேந்திரம். அப்போ மிதுனத்துக்கு 10ஆம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம். மீனத்தோடைய அதிபதி பகவான் குரு எங்கே உட்காந்துருக்கிறாரு? இயல்பாக ராசியிலே உட்காந்துருக்கிறாரு. அவரே 7 கூடியவர். புத்திரன் புத்திரன் சார்ந்த வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி என்பவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து 4ஆம் வீடை, அதாவது மிதுனத்து 4ஆம் வீடுங்கிறது கன்னியை 7ஆம் பார்வையை பார்ப்பார். அதெல்லாமே பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் வீட்டில் ராகு பகவான் இருப்பார். பாக்கியத்தில் ராகு கும்பத்தில் இருக்கிற, நம்ம கும்பத்தில் ராகு இருக்கிறது விசேஷம். கும்பத்தில் ராகு இருந்தால் சிம்மத்தில் கேது இருப்பார், கன்னியில் செவ்வாய் இருப்பார். இப்போ கேது பகவான் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சிம்மத்திலையும், கன்னியில் இருக்கிற செவ்வாய் இன்னும் சிறப்பான, ஏன்னா லாபாதிபதி மிதுன ராசிக்கு. பாதகாதிபதியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் பாதகாதிபதினு எடுத்துக்கிறவங்க பாதகாதிபதி கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே 11ஆம் இடம் பாதகாதிபதியாக வராது. அப்போ நமக்கு என்ன நடக்குது, செவ்வாய் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா செவ்வாய் 4ஆம் பார்வையாக கன்னியிலிருந்து இயல்பாக உங்களுடைய 7ஆம் வீடை பார்த்துருவார். அதாவது மிதுனத்துக்கு 7ஆம் வீடுங்கிறது தனுசு. சார் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், என்ன நடக்கும் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க. என்ன நடக்கும்? மாதம் 30 நாள் இருக்குது. 30 நாளுமே ஒரே வரியில் முடிக்க முடியாது இல்லையா? அதனால் பொதுவாக ஒரு ராசி ஒரு என்ன பண்ணுறாங்க, மாதம் இருந்தோன்னு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறது வழக்கமாக எல்லாருக்குமே அந்த ஒரு ஹேபிட்ஸ் தான். மாதம் இருந்தோன்னே என்ன எதிர்பார்ப்போம்? நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு மேற்கொண்டு இன்னும் அனுகூலமான ஒரு பீரியடாக வருமா, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஹையர் ஸ்டடீஸ் போக முடியுமா, இல்லை இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியுமான்னு கேட்குறது ஒரு கேள்வி. கல்யாண வயதை எட்டக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணத்துக்கான வாய்ப்பை கை கொடுமா, பார்க்குற ஜாதகம் பொருத்தமாக இருக்குமா அப்படிங்கிறது. அதை தாண்டி வர்றவங்க நான் பொண்ணு கல்யாணம் ஆகிடுமா, பையனுக்கு கல்யாணம் ஆகிடுமா, பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பையன் தேடிட்டு இருக்கோங்கிற மாதிரியான ஒரு பெற்றோர்கள். அதை தாண்டி வரக்கூடிய வயதிற்கு இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும், வீடு வாகனங்கள் வாங்கணும். வீடு வாகனங்கள் வாங்கினவங்களுக்கு கல்யாண கார்த்திகள் ஆகணும். கல்யாண கார்த்தி ஆன பிறகு என்னென்னா நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள். இப்படி பல்வேறு விதமான வயதர்களுக்கு பல்வேறு விதமான யோசனைகள் சிந்தனைகளும் வரத்தான் செய்யும். அந்த தேவைகள் அப்படி தான் இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரே மாதம் நடக்குமா? ஒவ்வொரு மாதம் நடக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. மிதுன ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எல்லா விதத்திலையும் சிறப்பு. எல்லா விதத்திலையும் ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும், எஜுகேஷன் நல்லாயிருக்கும், திரும்ப உறவு முறையில் நல்லாயிருக்கும். நம்ம ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் 15th August மாதம் மேலே இன்னும் பெட்டராக இருக்கும். திரும்ப வந்து முதலீடு பெருக்கங்கள் சாதகமாக இருக்கும். சரி, தொழிலில் இருக்கக்கூடிய அபிவிருத்திகள் நியாயமாக இருக்கும். இப்போ இதை சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய தொழில் சார்ந்து இன்னும் சொல்லப்போனால் நிறைய கல்வியாளர்கள், கல்வி சாலைகள், இதை வச்சு தொழில் பண்ணக்கூடிய நிறைய மிதுனராசி என்பர்கள் இருக்கீங்க. அப்போ கல்விங்கிறது கடவுளே, கல்வி கடவுள், ஞானக்கடவுள் அப்படின்னு எடுத்துட்டால் பகவான் புதன் தான். அப்போ இந்த புதன் மிதுன ராசியிலையும் கன்னி ராசியில் இருக்கிறவங்க அதிகமாக கல்வி சார்ந்த பணியில் நிறைய இருப்பாங்க. ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லை சொல்லிப்பாங்க, இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கூல் நடத்துவாங்க, காலேஜ் நடத்துவாங்க. நிறைய லாயராக இருக்கிறவங்க நிறைய வாயாக வச்சு, அது உதாரணத்துக்கு வாய் வழி, இப்போ நான் ஜோதிடர் அப்படின்னா எங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறது வாய் வழியாக சொல்லக்கூடிய தொழில் தான் எங்களுக்கு. அதேமாரி நிறைய ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, நிறைய அரசு சார்ந்த பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனுகூலத்தை ரொம்ப பிரமாதமாக தரக்கூடியது தான் ஆகஸ்ட். என்ன வேணும்? பொருளாதார மேம்பாடு. பொருளாதார மேம்பாடுங்கிறது என்ன சார்? சம்பாதிக்கிறீங்க, மாதம் மாதம் அதே சம்பளம் தான், அதில் மாற்ற முடியுமா? மாதம் மாதம் இன்க்ரிமெண்ட் போடுவாங்களா? இன்க்ரிமெண்ட் இருக்குமா? வாய்ப்பு இருக்காது. சரி, ஒரே மாதத்தில் ஒரு பூம் பெருசாக வந்துருமா? வராது. ஏன்னா 1 லட்ச ரூபா இன்றைக்கி வந்து சம்பாதிக்கிறவர் திடீர்னு 10 லட்சம் சம்பாதிக்க முடியுமா? 10 லட்சம் சம்பாதிக்க திடீர்னு 1 கோடி சம்பாதிக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. 10 லட்சங்கிறது 11 லட்சமாக மாறும். இதுதான் 1 லட்சங்கிறது 1,10,000 மாறும். அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கா? டெஃபினட்டாக இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது, அதில் டவுட்டே கிடையாது. பிரமாதமாக இருக்கும். மிதுனம் எந்த விதத்திலேயுமே சாதகத்தை தான் பண்ணுமே வழியே பாதகம் வராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அப்போ நல்ல காரியங்களை நாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல காரியங்கள்ங்கிறது என்ன?
திருமண வைபவங்கள், வீட்டில் இருக்கிற வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் 15th மேலே. ஏன்னா 15th August மாதத்துக்கு மேலே தான் அதெல்லாம் நடக்கும். அப் டு 31 ஆகஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நல்ல சுபமான செலவுகள், சுப விரயங்கள் உறுதியாக உண்டு. அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது பெனிஃபிட்டபுளாக இருக்கும். அதனால மிதுன ராசிக்கு சாதகமான பலன். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை தேடிட்டு இருக்கேன், படிப்பு முடிச்சிட்டேன், எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்கும். சரி, வேலையெல்லாம் வந்துருச்சு, அந்த வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை நான் ஹைக்கிங்காக வேறு கம்பெனி மாறலாமான்னு கேட்கக்கூடிய நிறைய IT field பீப்புள்ஸ்லாம் இந்த காலகட்டத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்லதா? நல்லது தான், பயப்பட வேண்டாம். 10ஆம் வீட்டுக்காரர் ராசியிலே இருக்கானே, அதாவது மிதுனத்திலேயே பகவான் 10 கூடியவர், தொழில் சார்ந்த பகவான் குரு தனிச்சு இல்லாமல் சுக்கிரனை கையில் வச்சுட்டு இருக்கிறார். அப்போ 5ஆம் வீட்டுக்காரங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். 5ஆம் வீடுங்கிறது தனக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷங்கும் போது ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறதுனால ராசியிலே கேந்திரம் வரும்போது அந்த ராசிக்காரர் சிறப்பாக தானே இருக்கணும். டெஃபினட்டாக சிறப்பாக இருப்பீங்க. சுக்கிரனும் குருவும் பகையில்லை, அதெல்லாம் பகையே கிடையாது, அதெல்லாம் பகையே கிடையாது. ரெண்டு பேரும் குருக்கள்கள், இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. ரெண்டு பேரும் மிதுனத்தில் உட்காடுறாங்க. மிதுனத்தில் உட்காந்து எங்கே பார்க்குறாங்க? மிதுனத்துக்கு 7ஆம் வீடை பார்க்குறாங்க. ரொம்ப சிறப்பு. வேற என்ன வேணும்? இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடியதுக்கு அந்த கிரகம் காத்துட்டு இருக்கு. அந்த எண்ணங்கள் நமக்கு வரணும் இல்லையா? அது வரும். நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு நமக்கு தெளிவாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு கிடைச்சிருச்சுன்னா வேற சந்தோஷம் என்ன? அதுதான் சந்தோஷம். அப்போ அது கிடைக்குமா? கிடைக்கும், கிடைக்கும். என்ன பண்ணலாம்? நிறைய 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 விஷயங்களை நீங்கள் நிறைய நிறைய பண்ண போறீங்க. நிறைய பண்ணலாமே, நல்ல முடிவுகள் எடுக்கலாமே, நல்லா உட்காந்து யோசிக்கலாம், உறவு முறையோட உட்காந்து பேசலாம், கணவன் மனைவி மனம் விட்டு பேசலாம், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. நல்ல பார்ட்னராக இருக்கிறவங்க ஒய்ஃபாக இல்லாமல் திரும்ப தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபர்தர் டெவலப்மெண்ட் பிஸ்னஸ் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணால் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஆன்சர் கிடைக்கும். நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய, டிசிஷன் எடுக்கக்கூடிய அமைப்புகள் சாதகமாக வரும். ஆக இதெல்லாம் நம்ம வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப பெனிஃபிட்டபிளான ஒரு காலம். ஆக மிதுன ராசியை பொறுத்த அளவில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஏற்றமிகு மாதம், வலுவான ஒரு சூழலை கொடுக்கும் எல்லா விதத்திலையுமே. ஆரோக்கிய குறைபாடு இருந்து கவலைப்படாதீங்க. ஆரோக்கிய குறைபாடுங்கிறது சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் பெருசாக எதுவும் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. நல்லா இருக்குது. சரி, பொருளாதாரம் நல்லா இருக்குது, உறவு முறை நல்லா இருக்குது, சுபகாரியங்கள் செய்யலாம் நல்லா இருக்குது, வருமானங்கள் பெருகிருக்கு. இதில் ஒருத்தர் என்ன கேட்குறாரு, சார் எனக்கு மிதுன ராசி, எனக்கு அவர் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நல்லா இல்லையே. கண்டிப்பாக நல்லா இல்லைன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? நியாயமாக வந்து மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் மிதுன ராசி இருப்பாங்க. மிருகசீரிடம் மிடில் ஆஃப் the age வரும்போது சனி தசை வரும், சாதகப்படாது. சரி, திருவாதிரை நட்சத்திரம் கேது தசை வரும், அது எபோவ் 60 மேலே வரும், சாதகப்படாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் கேது தசை இருக்கிறவங்க கண்டிப்பாக டிஃபெக்ட் ஆகும், அது எபோவ் 60 தான் வரும். அவங்களும் பார்ப்பாங்களே, இதை அவங்களுக்கு அனுகூலம் இருக்காது. இப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்னு வச்சுங்க, புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஆரம்பத்தில் குரு தசை, அப்போ குருதசை முடிஞ்சோன்னா திரும்ப வந்து குரு, அதுக்கடுத்து சனி, அதுக்கடுத்து புதன், கேது, சுக்கிரன். நியாயமாக அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்காத ஒரு சூழல் சுக்கிரதசைன்னா என்ன பண்ண, ஏன் நியர் அபவுட் 50 தாண்டுவாங்க. ஸோ அப்படி தாண்டும்போது அவங்களுக்கு எல்லா விதமான கடமைகள்லாம் முடியும். ஆனால் நிறைய அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், அந்த மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும் சார். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதமான திசைகள் சாதக பாதகங்களை கொடுக்கும். அது எங்கே தெரியும்? உங்களுடைய பர்த் சார்ட்டு, அதாவது ஜனன காலத்தில் தான் தெரியும். ஜனன காலத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் தான் தெரியும். ராசி பொதுவாக நாங்கள் வந்து மிதுன ராசி அப்படின்னா 3 ராசியை சொல்லிவிடுவோம். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் கண்டிப்பாக சொல்லுவோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் வருமா? வரலன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் எங்களுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நான் நல்லா இல்லை, படாத பாடுபடுறேன், கஷ்டப்படுறேன்னு எங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸில் வருது. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தீர்வுங்கிறத தெளிவாக சொல்லலாம். இது வந்து ஒரு பொது பலன். இதில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். இந்த பொது பலனை மட்டுமே நம்பி அடிப்படையாக வச்சு நம்ம வாழ்க்கையை ரன் பண்ண முடியாது. பொது பலன் கேட்டுக்கணும். பொது பலனில் சொல்லக்கூடிய நல்ல தகவல்லாம் நமக்கு பயன்படுறதா இருந்ததுன்னா அதை எடுத்துக்கணும். சப்போஸ் பயன்படலை, நமக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை, இல்லை அவர் சொல்கிறது நமக்கு வந்து டேலியாக மாட்டேங்குதுன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை ஆராய்ச்சி செய்வது சால சிறந்தது. அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் எல்லா விதத்திலையும் நல்ல சௌக்கியமாக இருக்கலாம், பாதகமே இல்லை. ஆகஸ்ட் வெரி குட் மந்த். டெஃபினட்டாக இதில் இருக்கிறவங்க இதையே போதுமானதாக பார்த்துங்க. இல்லை இதை மாதிரி எனக்கு அது இல்லை, அது அவ்வளோ சாதகமாக இல்லை அப்படிங்கிறவங்க இங்கே வந்துடுங்க. ஜாதகத்தை பார்ப்போம், ஜாதகத்தில் என்ன தீர்வுங்கிறத சொல்லுவோம், அதற்கு வேண்டிய வழியை பார்ப்போம். உங்களுக்கு அதை முன்னேற்றத்துக்கான வழியை கண்டிப்பாக சொல்லப்படும் அப்படிங்கிறத உத்தரவாதம் சொல்லி, மிதுனராசி என்பவர்கள் அருகாமையில் உள்ள இன்னும் சொல்லப்போனால் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு. குறிப்பாக ஆகஸ்டில் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறந்த ஒரு பலனை தருங்கிறத சொல்லி, முடிந்த அளவுக்கு 5, 6 உங்களுக்கு அனுகூலமான எண்ணாகவும் அதிக அதிக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும், வடக்கு வடகிழக்கு சாதகமாகவும், அதேமாரி பச்சை ஆரஞ்சு இது வந்து உங்களுக்கு அந்த வண்ணம், அந்த நிறம், அந்த கலர்ஸ் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக இருக்கிற முன்னேற்றங்கள், நல்ல உறவு முறையில் உங்களுக்கு தொழில் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். எல்லா விதமான இகப்பெற சுகங்களை நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.